தந்தமிழ் புலமையும் தனித்த பேச்சாற்றலும் வாய்க்க பெற்ற நடுவர் அவர்களே, இன்சொல்லும் பணிவும் இரு விழிகளாக கொண்ட என் அணியை சார்ந்தவர்களே, துணிவுதான் சிறந்தது என்று துடுக்குத்தனத்தோடு பேசிக் கொண்டிருக்கும் எதிரணிக்காரர்களே, இங்கு அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் என் வணக்கங்களை காணிக்கையாக்குகின்றேன். வாழ்க்கையின் வெற்றிக்கு பெரிதும் துணை நண்பர்களே, பணிவு என்பதற்கு இன்னொரு பெயர் தான் அடக்கம். அடக்கம் என்பது ஒரு செல்வம் என்றே வள்ளுவர் கூறுகிறார். அடக்கமுடைமை என்ற அதிகாரத்தையே படைத்துள்ளார். அடக்கம் ஒருவனை தெய்வமாக்கும், அடங்காமை நரகத்தில் தள்ளிவிடும் என்று பேசுகிறார் வள்ளுவர். அடக்கம் இல்லாதவர்களுக்கு இந்த சமுதாயம் எந்தெந்த பெயர்களை சூட்டுகிறது தெரியுமா? தருதலை, ஊதாரி, ஊர் சுற்றி என்று பலவாறாக வசைப்பாடுகின்றது. பதறாத காரியம் சிதறாது என்பது பழமொழி. எந்த ஒரு செயலையும் பதற்றம் இல்லாமல் பணிவோடு செய்கிற போது அதுதான் வினை திட்பமாகிறது. துணிவு என்றைக்குமே கை கொடுப்பது கிடையாது. சில நேரங்களில் வெற்றி தரும், பல நேரங்களில் படுபாதாளத்தில் தள்ளிவிடும். உலகையே ஆட்டி படைத்த ஹிட்லர் ஒரு துணிச்சல்காரன் தான். இத்தாலியின் தலைவன் முசோலினியும் அப்படிப்பட்டவன் தான். மாவீரன் நெப்போலியனும் மிகுந்த துணிச்சலுடையவன் தான். துணிவு என்னும் குணம் வரப்போவதை சரியாக கணிக்க தவறி விடுகின்றது. அதனால்தான் உலகையே ஆட்டி படைக்க நினைத்த இந்த தலைவர்கள் மோசமான முடிவை நோக்கி தள்ளப்பட்டனர். ஆனால் பணிவு என்னும் பண்பு அப்படிப்பட்டதல்ல. மற்றவர்களின் கோபத்தையும் மாற்ற வைப்பது, கோபப்பட்டவர்களையும் அதற்காக வெட்கப்பட வைப்பது. நாம் கல்வி கற்கிறோம், கற்று உணர்கிறோம். இதனால் நமக்கு அமைய வேண்டியது எது தெரியுமா? அடக்கம்தான். இதனால் தான் வெற்றி வேற்கை தந்த அதிவீர ராம பாண்டியன் கல்வி கழகு கற்றுணர்ந்து அடங்கல் என்று ஒரே வரியில் அடக்கத்தின் உன்னதத்தை உரைக்கின்றார். நாம் பல்வேறு நூல்களை ஆழ்ந்து படிக்கின்றோம். படித்தவற்றையெல்லாம் மற்றவர்களுக்கு தெளிவாக விளக்கி உரைக்கின்றோம். ஆனால் நாம் பணிவு கொள்வதில்லை, அடங்கி போவதில்லை என்றால் இப்படிப்பட்ட நம்மை பார்த்து வள்ளுவர் பேதையிலும் பேதை என்கிறார். ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல் என்னும் குரட்பாவினை எதிரணி சகோதரிகளே சற்று பணிவோடு படித்து பாருங்கள். எப்போதுமே பெரியவர்கள் பணிந்து போவார்கள், அதனால் தான் வள்ளுவர் கூறுகிறார், பணியுமாம் என்றும் பெருமை என்று. ஆகவே இந்த உலகில் எல்லோராலும் போற்றப்படுகின்ற ஏற்றம் மிகுந்த வாழ்க்கை வாழ வேண்டுமா? மிகுந்த அறிவாளியாக இருக்க வேண்டும் என்பதில்லை. வல்லமை காட்டி பிறரின் பாராட்டுகளை பெற வேண்டும் என்பதில்லை. வேறு எந்த சிறப்புகளும் தேவையில்லை. உங்களை விட பெரியவர்களிடம் பதமாக பேசுங்கள், பணிவாக பழகுங்கள். உங்களை விட பெரியவர்களிடம் மட்டுமல்ல, சிறியவர்களிடமும் இவ்வாறே நடந்து கொள்ளுங்கள். இதுதான் வாழ்க்கையின் வெற்றிக்கான ரகசியம். உங்களை விட சிறியவர்களிடம் வாங்க தம்பி, உட்காருங்க என்று சொல்வதால் உங்களின் பெருமைக்கு ஒன்றும் பங்கம் வந்து விடாது. அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்க்கைக்கு அடித்தளமான பணிவை கடைபிடிப்போம். பணிவுக்கு வேண்டுமானாலும் துணிவு வந்து சற்றே துணை நிற்கட்டும். மற்றபடி முந்திரி கொட்டை போல் துணிவு முந்திக் கொள்ளுமானால் வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்காது என்று எதிரணியினரை எச்சரித்து பணிவுதான் வாழ்க்கையின் வெற்றி என்று உச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.